குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கொலை செய்யப்பட்ட வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்களால் சுதர்சனம் கொலை செய்யப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. 2005ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏ சுதர்சனம் கொலையான விவகாரம் தொடர்பாக
தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் காவல்துறை தரப்புக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் முக்கிய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் கைதான ஜெகதீஷ் உட்பட 4 பேர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பவாரியா கொள்ளையர்களால் சுதர்சனம் கொலை செய்யப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 2005ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏ சுதர்சனம் கொலையான விவகாரம் தொடர்பாக 4 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் குற்றவாளி எனவும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என காவல்துறை தரப்புக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் கைதான ஜெகதீஷ் உட்பட 4 பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த வழக்கின் முழு பின்னணி என விவரிங்க.
வணக்கம். பவாரியா கொலை கொள்ளை வழக்கின் தீர்ப்பானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் தற்போது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கும்மிடிப்பூண்டி தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம் பவாரியா கொள்ளையர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கான சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றம் தரப்பில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 3 பேரும் குற்றவாளிகள் என தற்போது தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. 3 பேரும் குற்றவாளிகள் என தற்போது உயர்நீதிமன்றம் தரப்பில் தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கே சுதர்சனம் பவாரியா கொள்ளையர்களால் சுட்டுக் கொலைப்பட்ட வழக்கின் தீர்ப்பை சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தற்போது அறிவித்திருக்கிறது. திருவள்ளுவர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் சுதர்சனம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 2:45 மணிக்கு பெரியபாளையம் அருகே தானாக்குளத்தில் உள்ள அவரது வீட்டின் கதவை உடைத்து புகுந்த 5 பேர் கும்பல் சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு அவரது மனைவி மற்றும் மகன்களை தாக்கி 62 சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். தனது கட்சி எம்எல்ஏ கொல்லப்பட்டது குறித்து அறிந்த முதலமைச்சர் ஜெயலலிதா, அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா கொள்ளையர்களை சுட்டு பிடிக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். குற்றவாளிகளை பிடிக்க IG ஜார்கிட் தலைமையில் 5 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டன. மிக தீவிரமாக செயல்பட்ட தனிப்படை அடுத்த மாதத்திலேயே கொள்ளையர்கள் யார் என கண்டுபிடித்திருந்தனர். செப்டம்பரில் முக்கிய குற்றவாளிகள் இருவர் வடமாநிலத்தில் என்கவுண்டரும் செய்யப்பட்டிருந்தனர். தனிப்படை போலீசார் 32 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தனர். வழக்கில் 86 பேர் காவல்துறை சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். அனைத்து தரப்பு விசாரணையும் முடிந்த நிலையில் ஜெகதீஷ் உட்பட 4 பேருக்கு எதிரான இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. 3 பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பு என்பது தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தரப்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தண்டனை விவரம் நவம்பர் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு என்பது பிறப்பித்திருக்கிறது. அந்த வகையில் ஜெகதீஷ் என்பவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை, பொய்யான குற்றத்தை எங்கள் மீது சாட்டியுள்ளார்கள் எனவும், ராகேஷ் என்பவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் தாங்கள் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை என குற்றவாளி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று அசோக் என்கிற லட்சுமண் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் நானும் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை, இந்த வழக்கிற்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக குற்றவாளி அசோக் தரப்பில் பதில் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறை தரப்பில் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என காவல்துறை தரப்பிலும் வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்ட நிலையில்தான் தற்போது 3 பேரும் குற்றவாளிகள் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்படுகிறது என்பது தொடர்பாக நவம்பர் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி. 2005ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏ சுதர்சனம் கொலையான விவகாரம் தொடர்பாக இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என காவல்துறை தரப்புக்கும் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட ஜெகதீஷ் உட்பட 4 பேர் குற்றவாளி என அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அதிகபட்சமான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரிங்க.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர் சுதர்சனம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 2:45 மணிக்கு பெரியபாளையம் அருகே தானாகுளத்தில் உள்ள அவரது வீட்டின் கதவை உடைத்து புகுந்த 5 பேர் கும்பல் சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு அவரது மனைவி மற்றும் மகன்களை தூக்கி 62 சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்றார்கள். தனது கட்சி எம்எல்ஏ கொல்லப்பட்டது குறித்து அறிந்த முதல்வர் ஜெயலலிதா கொள்ளையர்களை சுட்டு பிடிக்க அப்போது உத்தரவிட்டிருந்தார். குற்றவாளிகளை பிடிக்க ஐஜி ஜாங்கிர் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தன.
மிக தீவிரமாக செயல்பட்ட தனிப்படை அடுத்த மாதத்திலேயே கொள்ளையர்கள் யார் யார் என்று கண்டுபிடித்தது. முக்கிய குற்றவாளியை கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி கைது செய்தது. தொடர்ந்து துப்பு துலக்கி வந்த அவர்கள் மார்ச் மாதத்தில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கொள்ளையர்களை கைது செய்தார்கள். செப்டம்பரில் முக்கிய குற்றவாளிகள் இருவர் வடமாநிலத்தால் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். ராஜஸ்தானில் பவாரியா கொள்ளையர்களை தாங்கி பிடித்த சாகசத்தை பின்னர் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படம் மூலமாகவும் வெளிவந்திருந்தது. தனிப்படை போலீசார் 32 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருந்ததில் இதன் ஜாமீன் பெற்று 3 பெண்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். கைது செய்யப்பட்ட ஓம் பிரகாஷ், பவாரியா உட்பட இருவர் சிறையிலேயே இறந்துவிட்டார்கள். மீதமுள்ள ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய 4 பேருக்கு எதிரான வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலர் வழக்கக்கூடிய சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் விசாரித்து வந்தார். வழக்கில் 86 பேர் காவல்துறை சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டிருந்தார்கள். அனைத்து தரப்பு விசாரணையும் முடிந்த நிலையில் ஜெகதீஷ் உட்பட 4 பேருக்கு எதிரான இந்த வழக்கில் தீர்ப்பானது இன்றைய தினம் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த நிலையில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் மூவருமே குற்றவாளிகள் என்று தற்போது அறிவித்திருக்கிறார். பவாரியா கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அசோக், நாகேஷ், ஜெகதீஷ் மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய 4 பேர் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துடைய கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜராகியிருந்தார்கள். சுமார் 20 ஆண்டுக்கு மேலாக நடத்தப்பட்ட இந்த வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஜெகதீஷ் என்பவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட போது தண்டனை குறித்து தங்களிடம் கருத்து கூற விரும்புகிறீர்களா என்று ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். அதற்கு நாங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை, பொய்யான குற்றத்தை தங்கள் மீது சுமத்திருக்கிறார்கள் என்று அவர் தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ராகேஷ் என்பவரும் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவரும் இந்த வழக்கில் என்னை தவறாக இணைத்துள்ளார்கள் என்றும் தான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல் அசோக் என்கிற லட்சுமணனும் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கி நீதிபதி ஆபிரகாம் லிங்கன் உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.